ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்களோட காக்காட்டான் பூந்தோட்டம். இது நடவு பண்ண சொல்ல போட்டிருப்பேன், எடுத்து வீடியோ போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. பூச்செடி வச்சது போக இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடையில போன முறை என்ன பண்ணேன் அப்படின்னா கத்திரிக்காய் தோட்டம் நட்டுட்டேன். இது என்ன பிரச்சனையை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வளரக்கூடியதுன்றதுனால சீக்கிரமா வளர்ந்துருச்சு. இந்த கத்திரிக்காயோட நிழல் வந்து இந்த காக்கட்டான் பூச்செடியை தாக்கி இதோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சதும் சரி திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா களை புழுதி எடுத்து வச்சிருக்கிறேன். சரி இதோட வளர்ச்சியை காக்கட்டான் செடியோட வளர்ச்சியை பாதிக்காத வகையில் ஏதாவது வந்து ஊடு பயிர் பண்ணணுன்றதுக்காக இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்கேன். ஏன்னா வந்து வேர்க்கடலை வந்து அதோட வளர்ச்சியை பாதிக்க போகிறது கிடையாது. ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது அது பாட்டுன்னு அது அது வேலையை பார்க்கும் அப்படின்றதுனால இந்த முறை காக்கட்டான் தோட்டத்தில் ஊடு பயிராக வந்து வேர்க்கடலை போட்டிருக்கிறேங்க. கிட்டத்தட்ட இந்த காக்கட்டான் பூச்செடி நட்டுக்கிற இடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட். இந்த 10 சென்ட் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 படி வேர்க்கடலை போட்டிருக்கிறேன். இப்போ சரியா 7 நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு தாங்க முளைச்சி வந்திருக்கும் வேர்க்கடலை தோட்டம். இதோட சேர்த்து நிறைய வந்து களையை முளைச்சி வந்திருக்கு. எதனால இந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்கு அப்படின்னா களை தண்ணி கட்டு முளைக்கிறதுன்றதுக்காக. அதனால இந்த அளவுக்கு களை முளைச்சிருக்குங்க. தண்ணி ஏன் கட்டிருந்தேன் அப்படின்னா வெயில் காலத்துல சரியான ஈரப்பதம் கிடைக்காதுன்றதுனால வேர்க்கடலை போட்டதுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கட்டிட்டேன். அதனால வேர்க்கடலை முளைச்சி வரப்போ களையும் சேர்ந்து வந்துருச்சு. இன்னும் இந்த காக்கட்டான் பூ தோட்டத்துல நம்ம பூ எடுக்கிறதுக்கு 6 மாசம் ஆகும். அது வரையும் நம்ம சும்மா தான் இந்த தோட்டத்தை பராமரிச்சாகணும். அதனாலதான் வேர்க்கடலை போட்டு நம்ம ஏதாவது ஒரு வருமானம் எடுக்கலான்றதுக்காக இந்த முறை வேர்க்கடலை தான் போட்டிருக்கிறேங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.